KANAKAPUSHPARAGAM Tamil ஜோதிட சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்றறியேன் பராபரமே. குருவாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட தகவல் கும்ப ராசிக்கான லால் கிதாப் பரிகாரங்கள். வடநாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்ற லால் கிதாப் என்னும் சிவப்பு புத்தகத்தின் குறிப்பிடப்பட்டுள்ள ராசிக்கான பரிகாரங்கள் பற்றி நாம் இதுவரை பார்த்து வந்திருந்தோம். நேற்று வரை நாம் மகர ராசி பற்றி பார்த்திருந்தோம். இன்று கும்ப ராசிக்கான லால் கிதாப் பரிகாரங்கள் பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய சேனலில் எப்போவுமே வந்து எந்த பதிவுகள் வெளியிட்டாலும் டெஸ்கிரிப்ஷனில் அதை பற்றின குறிப்புகள் இருக்கும். நீங்கள் பார்த்து படித்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இப்போது நம்ம கும்பராசிக்கான லால் கிதாப் பரிகாரங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த பரிகாரங்கள் அனைத்தும் மிகவும் எளிமையானவை. சரிங்களா? அதே நேரத்தில் இது உங்களால் எந்தெந்த பரிகாரங்களை செய்ய முடியுதோ அதை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. முதலில் கையிலோ அல்லது கழுத்திலோ தங்க நகைகளை அணிவது அதிர்ஷ்டம் தரும். கும்பராசிக்காரர்கள் கையிலேயோ அல்லது கழுத்திலேயோ தங்க நகைகளை அணிவது அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குங்குமப்பூ அரைத்து குழைத்து நெற்றியில் திலகம் இட்டு வர நிறைந்த செல்வத்துடன் வாழலாம். அடுத்து மாதம் ஒரு முறை குளிக்கும் நீரில் கொஞ்சம் பால் கலந்து குளித்து வந்தால் தீய விஷயங்கள் உங்களிடமிருந்து நீங்கும். அடுத்து சதுர வடிவமான வெள்ளி டாலரை நூல் அல்லது செயினில் கோர்த்து கழுத்தில் அணிந்தால் வேலை அல்லது தொழில் விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து வெள்ளி கட்டியை உருக்கி நாலு சிறு உருண்டைகளாக செய்து அதை ஒரு பேப்பர் அல்லது கவரில் போட்டு சட்டைப்பையில் வைத்திருந்தால் செல்வம் பெருகும். அடுத்து ஏழைகள் அல்லது கோவில்களுக்கு எண்ணெய் தானம் செய்யலாம். செய்தால் மிகுந்த நன்மை ஏற்படும். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பைரவருக்கு நைவேத்தியம் படைத்தால் மிகுந்த நன்மை ஏற்படும். அடுத்து வீட்டின் மேல் பகுதி அல்லது மொட்டை மாடியில் பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்கள் வைக்கக்கூடாது. அடுத்து விரதம் இருப்பதாக இருந்தால் சனிக்கிழமை விரதம் இருக்கலாம். அப்படி சனிக்கிழமை விரதம் இருந்தால் மிகவும் நல்லது. அடுத்து கும்பராசிக்காரர்கள் கட்டாயம் மது மாமிசம் உண்பதை தவிர்க்கவும். அப்படி தவிர்த்தால் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். இப்படி ஒரு பத்து முக்கியமான எளிமையான பரிகாரங்களை கும்பராசிக்காரர்களுக்காக லால் கிதாப் என்னும் சிவப்பு புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார்கள். சரிங்களா? இதை பற்றின குறிப்புகள் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. இதே போன்று அடுத்த பதிவில் மீனராசிக்கான லால் கிதாப் பரிகாரங்கள் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.